எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய தீபாவளி பண்டிகை திருநாள், அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய தீபாவளி பண்டிகை திருநாளில் நீங்கள் அவசியம் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து விடுங்கள், போதும். ஆயுள் முழுவதும் குறைவில்லாத பணம் உங்களுடைய கையிலே புரளும். உங்களுடைய குடும்பமே செல்வ செழிப்போடு இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அதாவதுங்க, இந்த தீபாவளி அப்படிங்கிறதே நீங்கள் பிரித்து பாருங்க. தீபம் ப்ளஸ் ஒளி, அதாவது தீபத்தை இறைவனை ஜோதி வடிவாக வணங்கும் நாள் தான் தீபாவளி பண்டிகை திருநாள். இறைவனை தீப ஒளியாக வழிபடுவது. இந்த தீபத்தை நம்ம பார்க்கும்போது அன்னை மகாலட்சுமியின் வடிவாக நாம் வணங்கணும். ஏன்னா நம் இந்து சாஸ்திரத்தின்படி இந்த தீபாவளியில்தான் மகாலட்சுமி தேவி தோன்றினாள் என்பது ஒரு ஐதீகம். இந்த தீபாவளி பண்டிகை நாளில் நரகாசுரன் வதைக்கப்பட்டது. அவருடைய அந்த இறக்கும் தருவாயில அவர் கேட்ட வரம், என்னுடைய இந்த இறந்த நாளை மக்கள் அனைவரும் பண்டிகையாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறார் வரமா அன்னை அன்னை இடத்துல. அதனால் அன்னை அதே வரத்தினை அருள்றாங்க. அதனால் இந்த தீபாவளி, அதாவது பார்த்திங்கன்னா நரகாசுரன் இறக்கப்பட்டது யாராலன்னா கிருஷ்ணருடைய மனைவி சத்யபாமா அப்படிங்களால. ஸோ கிருஷ்ணர் பெருமாளின் அம்சம், சத்யபாமா அப்படிங்கிறவங்க லக்ஷ்மியோட அம்சம். ஸோ எப்படி பார்த்தாலும் லக்ஷ்மியை போற்றும் தினம் இந்த தீபாவளி தினம். பொதுவாக அந்த தீபாவளி நாளில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பெரிய அளவுக்கு பலன்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அன்னைக்கு இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வீட்ஸ், தீபாவளினாவே என்ன நம்மளுக்கு ஞாபகம் வரும்? புது துணி, பட்டாசு, ஸ்வீட்ஸு தான் ஞாபகம் வரும். இந்த இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறது.
ஏங்க நாம் இனிப்புகளை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு கேட்குறச்ச, இந்த இனிப்பு அப்படிங்கிறது நவகிரகங்களிலே சுக்கிரனினுடைய சுவை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது. அதில் இனிப்பு சுவை என்பது சுக்கிரனினுடைய சுவை. சுக்கிரன்னா யாருங்க? சுகபோகங்களின் அதிபதியானவர் சுக்கிரன். சுக்கிரன் வலுத்திருந்தால் அவர்களுக்கு ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுகள், ஆடம்பர வசதி கொண்ட பொருட்கள், அதாவது சொத்துக்களை நாம் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சுகத்தினை அருளும் சொத்துக்கள் நாம் நார்மலாக இருக்கு. ஸோ வீடும் சொத்து தான், ஒரு பெரிய BMW காரும் சொத்து தான். ஆனால் வீடை வச்சு நாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சுகத்தினை அனுபவிக்க முடியாது. ஆனால் BMW காரை வச்சு சுகத்தினை அனுபவிக்கலாம். அது மாதிரி சுகத்தினை அருளக்கூடியவர். அதாவது இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா எளிமையாக, தங்க ஆபரணங்கள் என்றால் சுக்கிரன், தங்க கட்டிகள் என்றால் குரு. ரெண்டுமே காசு தான், ரெண்டுமே நமக்கு முதலீடு தான். இருந்தாலும் தங்க கட்டிகளை நம்ம வச்சுக்க தான் முடியும். ஆனால் தங்க ஆபரணங்களை போட்டு அழகு பார்க்கலாம், அதை வந்து அதில் நாம் சுகம் காணலாம். அதான் சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரனை கவரக்கூடியது அப்படிங்கிறது இந்த இனிப்பு சுவை. நம்ம கோயில்களில் சக்கரை பொங்கலை தானம் கொடுக்குறோம் இல்லையா, அது ஏன்னா சுக்கிரன் நமக்கு வசியமாகணும், சுக்கிர வசியத்தால் நமக்கு நலன்கள் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த சக்கரை பொங்கலை நாம் பிரசாதமாக கொடுக்குறோம். இனிப்புகள் எதுனாலும் சரியே. அப்படி இந்த தீபாவளி நாளில் நம்ம இனிப்பினை பகிர்ந்தாலே போதுமா, நமக்கு சுக்கிரனினுடைய பரிபூரண அருள் கிடைக்குமா? ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது என்பது ரொம்ப விசேஷம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி நம்மளுடைய சேனலில் நாம் ஆரம்ப காலத்தில் சொல்லியிருக்கிறோம். அதாவதுங்க, லக்ஷ்மி வச்சிருக்கிற அந்த செல்வங்களின் பாதுகாவலர் யாருன்னா குபேரன். இந்த லக்ஷ்மியும் குபேரரும் சேர்த்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தீபாவளி நாள். தீபாவளி நாள் அன்னைக்கு என்ன சொல்ல போனால் அமாவாசை திதியும் தீபாவளியும் சேர்ந்து வரும் அந்த நேரத்தில், இப்போ சொல்லணும்னா அக்டோபர் 20ஆம் தேதி மாலை 4:15 மேல் அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த டைமில் என்ன சொல்லணும்னா ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். அதற்குரிய புரோகிதர்களை வைத்து செய்யலாம். இருப்பாங்க முறையான குருமார்களை அணுகுனீங்கன்னா அவங்க வந்து அழகாக வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க லக்ஷ்மி குபேர பூஜை. அதுக்குரிய சக்கரம் இருக்குது, அதுக்குரிய மந்திரங்கள் இருக்குது, இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. தேவியுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். ஆனால் சில பேர் கேட்பாங்க, நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் செய்தும் பழக்கம் இல்லை, அதில் நம்மளுக்கு அவ்வளவா தெரியாதுங்க, அது நாங்களும் லக்ஷ்மியினோட அருளை பெறணும், குபேரரின் அருளை பெறணும், நாங்கள் எந்த மாதிரி சிம்பிளாக வழிபாடு செய்கிறதுன்னு கேட்பாங்க. உங்களுக்கான சிம்பிளான வழிபாடு என்னென்னா, கொஞ்சமாக சர்க்கரை அல்லது கல்கண்டு, கொஞ்சமாக சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு. கல்கண்டு பார்த்திங்கன்னா டைமண்ட் கல்கண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சுட்டு நல்லா ஒரு தட்டத்தில் போட்டுட்டு, நல்லா ஒரு தட்டத்தில் சர்க்கரை போட்டுட்டு பொட்டுக்கடலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அல்லது கல்கண்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வீட்டை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கு கொடுங்க, இந்தாங்க அப்படின்ட்டு கொடுங்க. அவங்க அதை வாங்கி சாப்பிடுவாங்க. கடைசியாக கொஞ்சம் உங்களோட கையில் அள்ளிட்டு மனசார மகாலட்சுமியை வேண்டிட்டு கும்பிட்டுட்டு எறும்பு புத்தில் போயிட்டு அதை போட்டுருங்க. எறும்பு புத்து அதில் போயிட்டு அதில் போட்டுருங்க. இப்படி போட்டால் அந்த சர்க்கரையும் அந்த கடலையையும் அந்த பொட்டுக்கல்லையும் எறும்புகள் எடுத்து செல்லும் சாப்பிட்றதுக்கு. இது உங்களுக்கு சுக்கிரவசியத்தையும் மற்றும் குருவசியத்தையும் பெற்றுத்தரும். அது என்னங்க சுக்கிரவசியம் குருவசியம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் போடுறீங்களா அந்த சுகர், அந்த சர்க்கரை அல்லது கல்கண்டு, அது வெள்ளை நிறம், இனிப்பு சுவை. இந்த சுக்கிரனினுடைய நிறம் வெண்மை, சுவை இனிப்பு. ஸோ சுக்கிரனோட அருளும் உங்களுக்கு அதில் கிடைக்கும் இந்த பரிகாரத்து மூலமாக. அதோடு நம்ம பொட்டுக்கடலை போகிறோம். பொட்டுக்கடலை எப்படின்னா எந்த கலர்லங்க இருக்கும்? மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் என்பது குருவினுடைய வண்ணம். ஸோ அந்த பொட்டுக்கல்லையும் மஞ்சளையும் கலந்து நீங்கள் தானம் கொடுத்து அதை மீதி நாம் பெரும்பு புத்தலையோ அல்லது பூச்செடி கடையிலேயே நாம் போடுறச்ச, அதை உயிர்கள் சாப்பிட்றச்ச நம்மளுக்கு குருவினுடைய அருளையும் பெறலாம், சுக்கிரனின் அருளையும் பெறலாம். இதன் மூலமாக குறைவில்லாத செல்வகடாட்சத்தை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பெறலாம் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். என்ன சொல்லப்போனால் 4:15க்கு மேலேயே நீங்கள் செய்யலாம். சில பேர் கேட்பாங்க, இது மாதிரி அந்த நாளில் நல்ல நேரம், யமகண்டம், ராகு காலம் இதெல்லாம் பார்க்கணுமான்ட்டு. அந்த நாளே சுப நாள் தானே. தீபாவளினா அன்னைக்கு மகாலட்சுமி தோன்றிட்டாங்க.
மகாலட்சுமி தோன்றிய அந்த நாள் முழுவதுமே சுப நாள் தானே. அதில் நம்ம நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு செய்யலாம். இது லக்ஷ்மி குபேர பூஜை செய்த பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். பொதுவாக அன்னைக்கு இனிப்பு தானத்தை கொடுத்தாவே லக்ஷ்மி குபேர பூஜை செய்த பலன் கிடைக்கும். நாம் அந்த கடல சர்க்கரையை கொடுக்கும்போது அது ஒரு இனிப்பு தானம் தானே கொடுக்குறச்சே, அது உங்களுக்கு லக்ஷ்மி ஒரு முறையாக ஒரு குருமாரை கூப்பிட்டு நாம் சக்கரம் போட்டு மந்திரம் சொல்லி பூஜித்துன்னு சொல்லப்போனால் 108 தாமரை மலர்களால் அன்னையை அர்ச்சித்து அந்த பூஜை செய்வாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த லக்ஷ்மி குபேர பூஜைங்கிறது, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது கொஞ்சம் காஸ்ட்லி, செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சம் பைசா செலவாகும். நாமளும் கொஞ்சம் ஸ்ரத்தையோடு அதை செய்யணும். அதனால் பாசிபிள் இருக்கிறவங்க செய்யலாம். இல்லைன்னா இப்படி செஞ்சிட்டிங்கன்னா அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்த பலனை நீங்கள் பெறுவதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. சரிங்க, இதை நான் செஞ்சிட்டேன், இதனால் எனக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? தொழில் முடக்கம் நீங்கும், நிதி நிலைமை பெருகும், வியாபாரம் அதிகரிக்கும், செல்வ வளம் பன்மடங்கு உயரும், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், தர்திரம், பிணி இது எல்லாமே நீங்கும். உங்களுடைய வம்சமே நல்ல முறையிலே தலை தோங்கும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் பயனினை அடையுங்கள். தீபாவளி திருநாள் அன்று மறவாமல் லக்ஷ்மியை வணங்கிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு, அதாவது சூரியோதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சணும், லைட்டாக உச்சந்தலையில் எண்ணெய் வச்சுட்டு, அல்லது உடல் முழுக்க பூசுறதா அது உங்களுடைய விஷயம். உடல் முழுக்க பூசினாலும் பூசலாம். தலைக்கு லைட்டாக வச்சுட்டு வெந்நீரில் நல்லா தலை நம்மளோட தலைக்கு ஊற்றிட்டு சுவாமி கும்பிட்டு தீபம் ஏற்றிட்டு மகாலட்சுமியை வணங்கிட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. நல்ல முறையில் வருடமெல்லாம் உங்களுக்கு சுபிக்ஷம் வந்த வண்ணமே இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.